சித்தப்பா சிறுகதை, ஆசிரியர் ஸ்ரீனிவாசன் அவர்கள். அப்பா அப்பா, இது யார் படம் அப்பா? ஆஃபீஸ் ஃபைல்களுக்கிடையே புதைந்து கிடந்த நாராயணன் தன் கையில் இருந்த பென்சிலால் காதை குடைந்து கொண்டே முகத்தை நிமிர்த்தி பார்த்தான். பக்கத்தில் சேகரன் கையிலே ஒரு போட்டோவுடன் நின்று கொண்டிருந்தான். போட்டோவை கண்ட நாராயணன் சட்டென்று அதை தன் கையிலே வாங்கி கொண்டு, இதை எங்கே இருந்துடா எடுத்தாய் என்று பரபரப்புடன் கேட்டான். வராந்தா மூலையில போட்டு கிடக்கிறதே ஒரு பழைய மரப்பெட்டி, அதிலே இருந்து எடுத்தேன். யாரு போட்டோ அப்பா இது என்று கூறிக்கொண்டே ஆவலுடன் நாராயணனின் முகத்தை பார்த்தான் சேகரன். கையிலே இருந்த போட்டோவை ஒரு கணம் உற்று கவனித்த நாராயணனின் இதயத்திலிருந்து ஒரு நீண்ட பெருமூச்சு வெளிப்பட்டது. தான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் பெரிய சிந்தனையில் ஆழ்ந்துவிட்ட தன் தந்தையின் போக்கு சேகரனுக்கு பிடிபடவில்லை. போட்டோவிலே இருப்பது யார் என்பதை அறிந்து கொள்ள துடித்தது அவனுடைய பிஞ்சு உள்ளம். அது யார் என்று சொல்லாமல் நீ அதை திருப்பி திருப்பி பார்த்து கொண்டு இருக்கிறியே என்றான். அப்போதுதான் சுய உணர்வு வந்தது நாராயணனுக்கு. அது உன் சித்தப்பா. சித்தப்பாவா? அவரை நான் பார்த்ததே இல்லையே. அவர் இப்ப எங்க இருக்கிறார்? நம் வீட்டுக்கு எப்ப வருவார்? குழந்தையின் கேள்விக்கு அவனால் நேரடியான பதில் சொல்ல முடியவில்லை. தன் வாழ்க்கையின் கசந்ததொரு சம்பவத்தை கூறி குழந்தையின் மனதிலே புரியாத பிரச்சனைகளை கிளப்ப அவன் இஷ்டப்படவில்லை. ஆகவே அவன், உன் சித்தப்பா வேற ஊர்ல இருக்கார், அவருக்கு லீவு கிடைக்கும் பொழுது இங்கே வருவார் என்று கூறி தன்னை ஒருவாறு சமாளித்து கொண்டான். எங்களுக்கு பெரிய பரீட்சை முடிந்து லீவு விடும் பொழுது நீ என்னை அந்த சித்தப்பாவின் ஊருக்கு அழைத்து கொண்டு போகிறாயா என்று கேட்டான் சேகரன். ஆகட்டும் ஆகட்டும், நீ போய் விளையாடு என்று கூறி அவனை அந்த இடத்திலிருந்து அனுப்ப முயன்றான் நாராயணன். அந்த போட்டோவை என்னிடம் கொடு, நான் வைத்து கொண்டு விளையாடுகிறேன் என்று தன் கையை நீட்டினான் சேகரன். இதற்கு நல்ல கண்ணாடி போட்டு அப்புறம் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு நாராயணன் அதை தன் மேஜை டிராயரில் வைத்தான். சேகரன் மெதுவாக அந்த அறையை விட்டு வெளியே சென்றான். மறுபடியும் நாராயணன் கையிலே பென்சிலை எடுத்தான். ஃபைல்களை புரட்டினான். ஆனால் அவன் கண்கள் அவைகளை பார்த்தனவே தவிர அவன் கவனம் அங்கே இல்லை. ராமமூர்த்தியை சுற்றி அவன் சிந்தனை சுழன்றது.
தன் பெற்றோரை இழந்தபோது நாராயணனுக்கு வயது இருபது. ராமமூர்த்தி அவனை விட நான்கு வயது சின்னவன். நாராயணன் பிஏ பாஸ் செய்துவிட்டு ஒரு கம்பெனியில் வேலையாக இருந்தான். ஒரு நல்ல இடத்தில் அவனுக்கு மணமாயிற்று. அவனுக்கு வாய்த்த மனைவி ராஜம் நல்ல பெண்தான். தன் மைத்துனனை நன்றாகத்தான் வைத்து கொண்டு இருந்தாள். ராமமூர்த்திக்கு இயற்கையிலேயே ஒரு குறை இருந்து வந்தது. அவன் வலது கால் சற்று ஊனம். அந்த குறையின் காரணமாக அவன் படிப்பு மூன்றாவது வாரத்துடன் நின்றுவிட்டது. இயற்கையிலேயே ஒரு ஊனத்துடன் இருந்த தன் தம்பியை பரிவுடன் காப்பாற்றி வந்தான் நாராயணன். தன்னை போல அக்கறை எடுத்துக்கொண்டு ராமமூர்த்தியை தன் சொந்த தம்பி மாதிரி பாவித்து நடத்திய ராஜத்திடமும் அவனுக்கு தனி மதிப்பு ஏற்பட்டது. வயது ஆகிக்கொண்டே இருந்ததே தவிர ராமமூர்த்தியால் எந்த வேலைக்கும் போக முடியவில்லை. அவன் வேலை செய்து சம்பாதிக்க வேண்டும் என்ற விருப்பமும் நாராயணனுக்கு இல்லை. இதனிடையே ராஜம் கருவுற்றாள். பிறந்தகம் சென்ற அவள் சேகரனை பெற்றெடுத்து கொண்டு வந்தாள். ஆனால் அவள் திரும்பி வந்த சில மாதங்களுக்குள் அந்த ஆதர்ஷ தம்பதிகளின் ஆனந்த வாழ்க்கையில் திடீரென்று அந்த சம்பவம் நடந்து அவர்கள் நிம்மதியை பெரிதும் கலைத்தது. சேகரன் அப்போது ஒரு வயது குழந்தை. அவனுக்கு மூன்று சவரனில் ஒரு தங்க அரைஞான் செய்து போட்டு இருந்தனர். அன்று வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு கையிலே ஒரு செண்டு பூவுடன் வீட்டுக்குள் நுழைந்தான் நாராயணன். கூடத்திலே விளையாடி கொண்டிருந்த சேகரனை கண்டதும் அவனுக்கு திக்கென்றது. அவன் இடுப்பிலே இருந்த அரைஞானை காணவில்லை. பரபரப்புடன் ராஜத்தை கூப்பிட்டான். அவளும் விஷத்தை அறிந்து திடுக்கிட்டாள். இருவரும் வீடு முழுவதும் தேடினர். தன் அறையில் உட்கார்ந்து ஏதோ ஒரு புஸ்தகத்தை படித்து கொண்டிருந்த ராமமூர்த்தியும் அவர்களுடன் சேர்ந்து தேடினான். அது எங்கு போய்விட்டது என்று ஒருவருக்கும் புரியவில்லை. அரை மணி நேரத்துக்கெல்லாம் ராமமூர்த்தி வெளியில் போக கிளம்பினான். சட்டையை எடுத்து மாட்டிக்கொண்டான். சட்டை பையிலிருந்து தொப்பென்று ஏதோ ஒன்று கீழே விழுந்தது. அந்த சமயத்தில் நாராயணன் அந்த அறைக்குள் வந்தான். கீழே விழுந்த அதை ராமமூர்த்தி பரபரப்புடன் குனிந்து கையிலே எடுத்தான். சேகரனின் அரைஞான். நாராயணனின் கண்கள் கோபத்தால் சிவந்தன. அயோக்கிய பயலே! ம், சரிதான். இப்ப இந்த காரியம் வேற நடக்கிறதோ என்று கேட்டவாறு சட்டென்று அதை அவன் கையிலிருந்து பிடுங்கிக் கொண்டான். ராமமூர்த்தி திரு திருவென்று விழித்தான். தன் கணவன் போட்ட சப்தத்தை கேட்டுக்கொண்டு ராஜம் அங்கிருந்து ஓடி வந்தாள். தன் கணவன் கையில் குழந்தையின் அரைஞான் இருப்பதையும் மைத்துனன் எதிரே ஆடு திருடிய கள்ளன் மாதிரி விழித்து கொண்டு நிற்பதையும் கண்டாள். அவளுக்கு விஷயம் ஒன்றும் புரியவில்லை. மனைவியை கண்ட நாராயணன், ராஜம் பார்த்தாயா இவன் செய்த காரியத்தை? வீட்டிலிருந்த குழந்தையின் நகை எங்கே போய்விடும்? நீ உள்ளே இருக்கும் போது இவன் குழந்தையின் இடுப்பிலிருந்து கழற்றி தன் சட்டை பையிலே போட்டுக்கொண்டு விட்டான். கடையிலே கொண்டு போய் விற்று சுகமாக செலவழிக்க பிளான் போட்டு இருக்கிறான். நாம் தேடும் பொழுது தானும் தேடுவது போல பாசாங்கு பண்ணி இருக்கிறான் அயோக்கியன்.
உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைப்பவன் என்று சொல்லிக்கொண்டே அவனை அடிக்கப் போனான். தன் கணவனுக்கு கோபம் வந்துவிட்டால் என்ன செய்வான் என்று அவளுக்கு தெரியும். தன் மைத்துனன் நிலையை பார்க்க அவளுக்கு பரிதாபமாக இருந்தது. ஆகவே அவள், போனால் போகிறது, விட்டுவிடுங்க, அவர் மனசு நோகும்படி எதுவும் செய்து விடாதீங்க என்று கூறி நாராயணனை தடுத்தாள். ஆனால் நாராயணனின் கோபம் தணியவில்லை. இவனை வீட்டிலே வைத்து கொண்டு கொட்டுகிறதே தண்டச்சோறு, போடா, இனிமேல் என் முகத்தில் விழிக்காதே துரோகி, எங்கேயாவது தொலை, எக்கேடாவது கெட்டுப்போ என்று சொல்லி அவன் கழுத்தை பிடித்து தள்ளினான். ஆனால் ராமமூர்த்தி கண்களில் நீர் பெருக தயங்கி தயங்கி நின்றான். அவன் கழுத்தை பிடித்து கரகரவென்று தள்ளி கொண்டு போய் வெளியிலே விட்டுவிட்டு தெரு கதவை தாளிட்டு கொண்டு வந்த பிறகுதான் நாராயணனின் கோபம் அடங்கியது. அன்று சென்றவன் தான் ராமமூர்த்தி. அதற்கு பின் அவன் எங்கே இருக்கிறான், என்ன ஆனான் என்று யாருக்கும் தெரியாது. கோபம் அடங்கி நாராயணனின் மனதிலே சாந்தம் உண்டாகிய பொழுதுதான் அவசரப்பட்டு கொண்டு ஒரு ஊனத்துடன் கூடிய தன் தம்பியை வீட்டை விட்டு வெளியே துரத்தியது நியாயமில்லை என்று தோன்றியது. அவனை திரும்ப வீட்டுக்கு அழைத்து வர அவனை தேடினான். ஆனால் அவன் அகப்படவில்லை. இதற்கிடையே நாட்கள் ஓடிக்கொண்டே இருந்தன. நாராயணன் பல ஊர்களுக்கு மாற்றப்பட்டு கடைசியாக இரண்டு வாரங்களுக்கு முன் மதுரைக்கு வந்து சேர்ந்தான். ராமமூர்த்தி இருந்ததும் வாழ்ந்ததும் நாராயணன் குடும்பத்தை பொறுத்தவரையிலும் இப்போது ஒரு தேய்ந்த கனவாகிவிட்டது. இப்போது குழந்தை அந்த போட்டோவை எடுத்து வரவே நாராயணனுக்கு பழைய நினைவுகள் வந்தன. ம், அவன் இப்போது எங்கே இருக்கிறானோ, என்ன செய்கிறானோ? நாம் நல்ல உத்தியோகத்தில் இருந்து கொண்டு சுகபோகமான வாழ்க்கை நடத்துகிறோம். அவன் எங்கே திண்டாடுகிறானோ? உலகத்தில் எத்தனையோ பேர் அவன் செய்ததை காட்டிலும் பெரிய குற்றங்களையெல்லாம் செய்தது இல்லையா? அவர்களையெல்லாம் மன்னித்து விடவில்லையா? ராமமூர்த்தி உயிருடன் இருக்கிறானோ அல்லது இறந்தேதான் விட்டானோ? இந்த எண்ணம் வந்ததும் அவன் கண்கள் அவனையும் அறியாமலே இரண்டு சொட்டு கண்ணீரை சிந்தின. மணி பத்து அடித்து விட்டது. அவன் குளித்து சாப்பிட்டுவிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பினான். மணி பனிரெண்டு. நாராயணன் ஆஃபீஸிலே ஏதோ ஒரு பெரிய கணக்கு புஸ்தகத்தை வைத்து கொண்டு சரி பார்த்து கொண்டு இருந்தான். ஆஃபீஸ் பியூன் அவசரமாக ஓடி வந்து, உங்களுக்கு டெலிஃபோன் வந்திருக்கிறது சார் என்றான். நாராயணன் எழுந்து சென்று ரிசீவரை காதிலே வைத்து கொண்டான். ஹலோ ஹலோ, மிஸ்டர் நாராயணன் தானே பேசுகிறது? நான் மிஷன் ஆஸ்பத்திரியிலிருந்து பேசுகிறேன். இந்த ஊர் ஹாப்பி லாட்ஜ் சொந்தக்காரர் ரொம்ப சீரியஸாக இங்கே வார்டு நம்பர் நாலிலே படுத்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை பார்க்கணுமாம், கூப்பிடச் சொன்னார். நாராயணனுக்கு ஒன்றும் புரியவில்லை. எனக்கு அவரை தெரியாதே சார், நீங்கள் தவறான நம்பருக்கு. இல்லை சார், உங்களைத்தான் அவர் கூப்பிடச் சொல்றார். தயவு செய்து சீக்கிரமாக புறப்பட்டு வாருங்கள். அடுத்த கணம் கனெக்ஷன் அறுந்துவிட்டது.
தன்னை கூப்பிடும் ஆசாமி யார், ஏன் அவர் தன்னை கூப்பிடுகிறார் என்று நாராயணனுக்கு புரியவில்லை. இருந்தாலும் ஆபீஸ் மேனேஜரிடம் அனுமதி கேட்டுக்கொண்டு உடனே பஸ் ஏறி மிஷன் ஆஸ்பத்திரிக்கு சென்றான். குறிப்பிட்ட வார்டிலே நாலாம் நம்பர் படுக்கையை அடைந்ததும் அவன் தலை அப்படியே சுழன்றது. துக்கம் தொண்டையை அடைத்தது. உடம்பெல்லாம் பலத்த கட்டுகளுடன் ராமமூர்த்தி கட்டிலில் படுத்திருந்தான். ராமு, நீயாடா? நான் டெலிஃபோன் வந்ததும் நீ என்று துளி கூட நினைக்கவில்லையடா. உனக்கு என்னடா உடம்பு என்று கதறினான் நாராயணன். அவன் கண்கள் நீர் முத்துக்களை உதிர்த்தன. ராமமூர்த்தி மெதுவாக தன் தலைமாட்டிலே இருந்த ஒரு கவரை எடுத்து நாராயணன் கையிலே கொடுத்தான். அதை வாங்கிய நாராயணன் அவசர அவசரமாக பிரித்து படிக்கலானான். அண்ணாவுக்கு நமஸ்காரம். என்றைக்காவது ஒரு நாள் உண்மையை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று இந்த கடிதத்தை எழுதுகிறேன். இது எப்பொழுது உன் கையில் கிடைத்தாலுமே சரி, என்னை மன்னித்துவிட. நான் ஆறு வருடங்களுக்கு முன் வீட்டை விட்டு வெளியேற நேர்ந்த சந்தர்ப்பத்தை இங்கே விளக்கி கூறிவிடுகிறேன். மன்னி வந்த புதிதில் என்னை ரொம்ப நன்றாகத்தான் கவனித்து கொண்டு இருந்தாள். ஆனால் அவள் பிரசவிக்க பிறந்தகம் போய் திரும்பிய பிறகுதான் அவள் நடத்தையில் மாறுதல்கள் ஏற்பட்டது. அவளை கொண்டுவிட வந்த அவள் தாயாருக்கு நான் ஒரு வேலையும் இல்லாமல் உன் சம்பாத்தியத்தில் சாப்பிட்டு கொண்டிருப்பது பிடிக்கவே இல்லை. ஆகவே அவள் மன்னியிடம் ஏதாவது ஒரு பழியை என் மீது சுமத்தி என்னை வீட்டை விட்டு விரட்டி விடும்படி உபதேசம் செய்தாள். அவர்கள் சம்பாஷணையை நான் அகஸ்மாத்தாக கேட்க நேர்ந்தது. அதன் பலனாக விஷவித்து மன்னியின் மனதிலே விழுந்து முளைக்க தொடங்கியது. அன்று நான் எங்கேயோ வெளியில் போயிருந்த பொழுது மன்னி குழந்தையின் அரைஞானை கலற்றி என் சட்டை பையிலே போட்டு என்னை திருடனாக்கி விட்டாள். என் மேல் ரொம்ப பரிதாபப்படுபவள் போல நடித்தாள். விஷயம் எனக்கு தெரியும். நீ என்னை திட்டிய பொழுது நான் உண்மையை வெளியிட துடித்தேன். ஆனால் விவேகம் என்னை தடுத்தது. அந்த சந்தர்ப்பத்தில் நான் கூறுவது உண்மை என்று உனக்கு படாது. அப்படிப்பட்டாலும் தன் முயற்சியில் ஒரு முறை தோல்வி அடைந்தவள் என்னை வெளியேற்ற எண்ணம் வெவ்வேறு வகைகளில் முயற்சி செய்தாலும் செய்யலாம். அதை காட்டிலும் உங்கள் குடும்பத்துக்கு பாரமாக இல்லாமல், உங்கள் தாம்பத்திய வாழ்க்கைக்கு இடையூறாக இல்லாமல் நான் குற்றத்தை ஏற்றுக்கொண்டு வெளியே போய் விடுவதே மேல் என்ற தீர்மானத்துக்கு வந்துவிட்டேன். ஒரு விதத்திலே அது நல்லதாகவே முடிந்தது. ஒன்று இரண்டு வருஷங்கள் ஒரு ஹோட்டலில் வேலை செய்தேன். பிறகு நானே ஒரு ஹோட்டல் வைத்தேன். ஐம்பதாயிரம் வரையிலும் பணம் சேர்ந்தது. இங்கே ஒரு வீடும் வாங்கிவிட்டேன். இதற்கிடையிலே ஒரு ஏழை பெண் என்னை மணக்க முன் வந்தாள். அவளை மணந்து கொண்டு நான் இரண்டு வருஷமாக இன்ப வாழ்க்கை நடத்தி வருகிறேன். மன்னி என்னை வீட்டை விட்டு துரத்தியதும் ஒரு விதத்தில் நன்மையாகத்தான் முடிந்தது. நான் இப்போது உள்ள நிலை மன்னியால் தான் எனக்கு ஏற்பட்டது. இதை படித்த நாராயணன், ராமமூர்த்தி, தெரியாமல் நான் செய்த தவறுக்கு என்னை மன்னித்துவிடு என்று விம்மினான். அதே சமயத்தில் சுமார் இருபது வயது பெண் ஒருத்தி கதறி அழுது கொண்டே அந்த கட்டில் அருகில் வந்து நின்றாள். ராமமூர்த்தி மெதுவாக புரண்டு படுத்தான். பிறகு மெல்லிய குரலில், அண்ணா, நான் இனி பிழைக்க மாட்டேன். நீ இந்த ஊருக்கு மாற்றலாகி வந்து இருப்பது நேற்றுத்தான் எனக்கு தெரிய வந்தது. விஷயம் அறிந்ததும் நான் உன்னை காண புறப்பட்டேன். வீதியில் விபத்துக்குள்ளானேன். நான் வீட்டை விட்டு வெளியேறி வந்ததற்காக என்னை மன்னித்துவிட. மன்னியிடம் என் நமஸ்காரத்தை தெரிவி. இன்று காலை என் வக்கீல் வந்திருந்தார். என் ஆஸ்தி அத்தனையும் உன் பெயருக்கு எழுதி வைத்திருக்கிறேன். இதோ நிற்கும் என் மனைவியை அவள் உயிருள்ள வரையிலும் காப்பாற்ற தன் தங்கையைப் போல பாவித்து நடத்தும்படி மன்னியிடமும் சொல்லு. மன்னிக்கு என் நமஸ்காரம் என்றான். அவன் குரல் கம்மியது. மெல்ல அவன் கண்கள் உள்ளுக்கு சொருகின. ஓவென கதறினாள் ராமமூர்த்தியின் மனைவி. ஐயோ ராமமூர்த்தி, உன்னை போல ஒரு தம்பியை பார்க்க முடியுமா என்று நாராயணன் போட்ட சத்தம் அந்த ஆஸ்பத்திரியின் மூலை முடுக்குகளிலெல்லாம் எதிரொலித்தது. அன்பானவர்களே, ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய சித்தப்பா சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.